ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் இது. இப்போதே அதிசயம் நடக்கப் போகுது. உன் வேண்டுதல் அனைத்தும் பலிக்கப் போகுது தங்கமே. நம்பினால் கேள், நம்பினால் மட்டும் கேள் தங்கமே. என் அன்பு தங்கமே, யாரேனும் ஏதாவது தீமையை உனக்கு செய்தால் அதற்கு பழிக்கு பழி வாங்க நினைக்காதே. உன் வாராகி தாய் சொல்வதை கேள். எல்லோரும் ஏதேனும் உதவி செய்ய முடியுமானால் பிறருக்கு அந்த நன்மைகளை செய்யுங்கள். விதியும் ஆசைகளும் தான் இக்கட்டான சூழ்நிலையில் நீ எடுத்த முடிவுகள் தான் இந்த நிலைக்கு இப்போது இழுத்து சென்று விட்டன. கவலை வேண்டாம் தங்கமே, எல்லாம் முடிவரும். அதற்காகத்தான் சொன்னேன் உன் கஷ்டத்திற்கு இன்று இறுதி நாள் என்று. நம்பிக்கையோடு செய் எதை வேண்டுமானாலும். எப்போது என்ன நடக்குமோ என்கிற பயம் உனக்கு இருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து செயல்பட முடியாது. முதலில் நிதானமாக இரு, மனதை ஒருநிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாது. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் தேவை, உன்னுடைய வலிமை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்பட்டால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியவே தெரியாது, தெரியாமலேயே இருந்துவிடும். நீ அவர்களை பற்றியே யோசித்து மனச்சோர்வு அடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் சுணக்கம் கொண்டுள்ளாய். இப்போது உன் வாராகி தாய் சொல்வது சரிதானே? அப்படிப்பட்டவரிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதுதான் நல்லது தங்கமே. அவர்களுக்கு நான் தீமை செய், கெட்டது செய் என்று கூறவில்லை. அவர்களே உன் தேவை அறிந்து உன்னை தேடி வரும் பட்சத்தில் கண்டிப்பாக நீ முற்றிலுமாக அவர்களுக்கு நீ உதவி செய்யணும். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறப்போகுது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். எப்படி? உன் கஷ்டத்திற்கு இன்று இறுதி நாளாக இருக்கப் போவதால். தங்கமே, வாழ்க்கையே போராட்டங்கள் நிறைந்ததாக இருக்கிறது என்று பயப்படுகிறாயா? எல்லா கஷ்டங்களும் வந்து கொண்டே இருக்கிறது அடுத்தட்டு என்று நினைக்கிறாயா? நீ வாழ்க்கையில் அனைத்தையும் கடந்து வந்து விடுவாய் தங்கமே. வாழ்க்கையில் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதேபோல் நன்மைகள், இன்பங்கள், மகிழ்ச்சி என்று வரத்தான் செய்யும் தங்கமே. அதை தாண்டி உன் மனநிலைமையை சோதிப்பது போன்ற நிகழ்வுகள் நடக்கிறதுனா நீ சரியான பாதையில் போய்கிட்டு இருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். கஷ்டம் உனக்கு தொடர்ந்து எப்படி வந்தது தெரியுமா? நிரந்தரமற்ற உறவுகளின் மேலே நீ அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருந்தாய். அவரே உன் வாழ்க்கை, அவரே உன் செயல் என தனிப்பட்ட ஒருவருக்காக அன்புக்காக ஏங்கி தவித்திருந்தாய். உண்மைதானே தங்கமே?
ஆம் தங்கமே, உன்னில் எழும் தேவையில்லாத யோசனை எழும் காரணம் ஒன்றை நீ பத்தாக பார்க்கின்ற கண்கள் அல்ல, உன் மனம்தான். உன்னை அறிய நீ யாரிடம் எதையும் கேட்கக்கூடாது. உன் முன் உன்னையே யார் என்று காட்டுகிற கண்ணாடி முன் நில். நீ நிற்பதை போன்ற உன் உருவம் நேர்மறை என நினைத்து உன் கண்களால் உன்னை கண்ணாடியில் பார்க்கும்போது எதிர்மறை. உன் வலது கைகள் இடது கையாக உனக்கு கண்முன் தோன்றும். உண்மைதானே? நீ அதில் உன்னை மாறி காண்பிக்கின்றது என்று கூறுகிறாய். ஆனால் அதுதான் உன்னை உண்மையாக வெளிக்காட்டுகிறது. உன் கைகள் திசை மாறி காண்பிக்கலாம், ஆனால் உன் ஆன்மாவை காட்டும் உண்மையான பொருள் கண்ணாடி மட்டும்தான். அதில் நீ உன்னை நினைக்கின்ற எண்ணம் உயர்த்தி பேசி அந்த கண்ணாடி முன் நின்று பார். உன் உயரங்கள் எவ்வளவு குள்ளமாக இருக்கிறது என்பதை நீயே தெரிந்து கொள்வாய். இதுவே உன்னை தாழ்த்தும் விஷயங்களை யோசித்துப் பாரேன். அவைகள் தோல்வியாக இருக்கலாம், ஆனால் அவை உனக்கு தந்த வைரமான பொக்கிச அனுபவம் தங்கமே. அந்த அனுபவத்தின் பாடங்கள் வெற்றியை விட கோடானு கோடி மடங்கு பெரியது. வெற்றி என்பது தற்காலிகம் தங்கமே, ஆனால் தோல்வியில் உணர்ந்த பாடங்கள் அவற்றின் அனுபவம் வாழ்க்கையில் வெல்ல வைக்கும். அதுதான் உண்மையான வெற்றி. அது உன்னை பக்குவம் அடைய வைத்து நீ எப்படி இருக்க வேண்டும் என்று காண்பிக்கும் தங்கமே. உன் மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்துக்கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வாய் நீ? உன் மனதிலிருந்து நிம்மதியை எப்போதோ இழந்து விட்டாய். அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கிறதே தவிர மனதில் இல்லையே. வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் புட்டிய விஷயங்கள் இன்று உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைமைக்கு உன்னை தள்ளி இருக்கிறது தங்கமே. எதையோ இழந்து விட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வருகிறாய். அதனால் உன்னுள் உள்ள உடல் உருக்குலைந்து வருகிறது. மெல்ல மெல்ல நீ தளர்ந்து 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 உன்னுடைய தேகம் சுருங்க ஆரம்பித்து விட்டது தங்கமே. இந்த சூழ்நிலையில் சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சல் படுகிறாய், கோபப்படுகிறாய். யாராவது ஏதாவது நல்லது சொன்னாலும் சரி, கெட்டது சொன்னாலும் சரி, எல்லாத்தையுமே நீ வெறுக்கிறாய். கவலைப்படாதே, உனக்கு உன்னை தேற்றுவதற்கு இந்த வாராகி தாய் இருக்கிறேன். உனக்கு உதவி செய்வதற்கு இந்த வாராகி தாய் இருக்கிறேன் தங்கமே. உன் கஷ்ட நாட்கள் முடிந்து போய்விட்டன என்று அந்த கட்டத்திற்கு கடைசி கட்டத்தில் நிற்கிறாய். இறுதி நாள் இது. இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகிறது. எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு நீ வரத்தான் போகிறாய். செல்வமே, உன் மனதில் இருக்கும் அத்தனையும் இந்த வாராகி தாய் அறிந்து கொண்டேன். உன் எண்ணோட்டம் என்பது என்னிடம் வந்த பிறகு உன்னை வந்து சேரும். சில நேரம் ஏன் தாயே எனக்கு இந்த குதர்க்கமான எண்ணங்கள் தோன்றுகிறது என்று, நான் இவ்வாறு யோசிக்கும் குணம் கொண்டவர் இல்லையே, ஆனால் ஏன் எனக்கு இப்படி எண்ணங்கள் தோன்றுது என்று என்னிடம் கேட்கிறாய்.
பிறகு ஏன் என் மனதானது எப்படி மாட்டு வண்டியிலிருந்து அச்சாணி விழுந்தால் வண்டி தறிக்கெட்டு அடங்காது ஓடுகின்றது, உன் எண்ணங்கள் இங்கும் அங்குமாக திசை மாறுகிறது என்றுதானே உன் கவலை. அந்த அச்சாணி முறிவதற்கு முன்னரே நீ சுதாரித்தால் உன் வாழ்க்கையின் பயணம் சுகமாகி இருக்கும். இல்லைன்னா வாழ்க்கையில் ஒன்றையும் நன்றாக புரிந்துகோ. ஓடும் தண்ணீரில் நீந்தலாம், ஆனால் அந்த தண்ணீர் காற்றாட்டு வெள்ளம் போல இருந்தால் அது கண்ணிமைக்கும் நேரத்தில் அடித்து சென்றுவிடும். நீ சுதாரித்தால் மட்டுமே உன் எண்ணங்களின் நிலை அறிந்த பிறகு நிதானத்தில் செயல்படுகிறாயா அல்லது சந்தர்ப்பத்தின் குழப்பம் உன்னை இப்படி தேவையில்லாமல் யோசிக்க வைக்கின்றதா என்று தெரிந்து கொள் தங்கமே. உன் வாராகித்தாய் உன் மனதிலிருந்து உன் போக்கை ஒரு நொடியில் மாற்றுவதை உணர்வாய். உணர்வாய் பார். இன்னும் சற்று சிறிது நேரத்தில் எனக்கு நீயே சொல்வாய். கவலைப்படாதே தங்கமே. வாழ்க்கை என்னும் பெருங்கடலில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னை நோக்கி வரும் எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது. அதைத்தானே நான் விதின்னு சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் விதி என்பது நல்லதோ கெட்டதோ உன் வாழ்நாளில் தினம் தினம் அசைகின்ற அசைவு கூடத்தான் அது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டதாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு பக்கம் விதி, இன்னொரு பக்கம் கர்மவினை, இவை இரண்டும் தான் இன்று ஏற்பட்டுள்ள உன் சூழ்நிலைகளுக்கு காரணம். இவற்றிலிருந்து நீ மட்டுமல்ல யாரும் தப்ப முடியாது. ஆனால் இந்த வாராகி தாயின் பார்வைக்கு திரும்பினால் உன் வசத்தை நான் கைப்பற்றி உனக்கு அனைத்து சிக்கல்களிலுமிருந்தும் உன்னை காப்பாற்றி விடுவேன். உன்னுள் இருக்கும் நான் என்ற கேள்விகளுக்கு நீ எந்த நேரத்தில் என் வாராகி தாய் என்று சொல்கிறாயோ அப்போது முதலே நீ நல்ல விதமாக சவாரி செய்ய போகிறாய் என்றுதான் அர்த்தம் தங்கமே. உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது. நீ வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்து விட்டாய். அதனால் தான் உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் என்று சொல்கிறேன். இனிபார், கஷ்டமெல்லாம் காணாமல் போய்விட்டதே, நன்றி வாராகித்தாயே என்று என்னிடம் ஓடோடி வரப்போகிறாய். நன்றி சொல்வதற்கு நான் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பேன். இந்த வாராகித்தாய். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.